Vijay டிவி ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷமான செய்தி தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வெளியாகியிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். vijay டிவியில் போகிற நீ நான் காதல், mahanadhi, Siragadikka Aasai, Baakiyalakshmi, Pandian stores, so இந்த சீரியல்லாம் செம ஹிட்டாக போயிட்டுருக்கு. ஸோ சோஷியல் மீடியாஸ்லேயும் இந்த சீரியல் குறித்த ஃபேன் பேஜஸில் நிறைய அப்டேட்ஸ் வெளியாகிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த நிலையில தான் vijay டிவி ரசிகர்களை கவர்ந்து ஒரு குட் நியூஸ் ஆனது வெளியாகியிருக்கு. ஸோ vijay டிவியில் வர நிறைய சீரியல்கள் காலை முதல் மறு ஒளிபரப்பு செய்ய முடிவு பண்ணியிருக்காங்களாமா. ஸோ அதுபடி பார்க்கும்போது எந்தெந்த சீரியல் எந்தெந்த டைமில் மறு ஒளிபரப்பு ஆகுது அப்படின்னு சொல்லி வரிசையாக நம்ம பார்ப்போம். காலை பத்து மணிக்கு ஐயனார் துணை, பத்தரை மணிக்கு பாண்டியன் ஸ்டோர் டூ, காலை பதினோரு மணிக்கு பாக்கியலட்சுமி, பதினொன்று முப்பதுக்கு நீ நான் காதல், மதியம் பன்னெண்டு மணிக்கு mahanadhi, பன்னெண்டரை மணிக்கு சிறகடிக்க ஆசை, நாலு மணிக்கு சின்ன மருமகள், நாலரை மணிக்கு ஆஹா கல்யாணம், அஞ்சு மணிக்கு சிந்து பைரவி, அஞ்சு முப்பது மணிக்கு கண்மணி அன்புடன், பத்தரை மணிக்கு புதுசாக இப்போ லான்ச் ஆன தனம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நியூ ரிப்பீட் ஷெடியூல் vijay டிவியில் வர சீரியல்களுக்கு. ஸோ இந்த மறு ஒளிபரப்பு ஆகிறதுனால ஸோ ஈவினிங் டைம் மிஸ் பண்ண சீரியல்லையும் இந்த மறு ஒளிபரப்பில் பெண்கள் பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ vijay டிவியில் போயிட்டுருக்க சீரியல்களில் நீங்கள் விரும்பி பார்க்குற சீரியல் எது, உங்களுக்கு எந்த சீரியலை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் அந்த சீரியல் பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் ஏதாவது நம்ம வீடியோவாக கவர் பண்ண ட்ரை பண்ணுறோம்.